எல்லாருக்கும் ஆத்ம வணக்கம். உங்கள் ஆற்காடு Mooligai Vaithiyarsivayogi Sivabalaji சித்தர். இன்று அற்புதமான விநாயகர் சதுர்த்தி வாழ்த்துக்களை தெரிவித்துக்கொண்டு இந்த சரியை கிரியை பக்தி மார்க்கத்திலையும் ஞான மார்க்கத்திலையும் மறைச்சி வச்சுருக்காங்க. இந்த பக்தி மார்க்கம் மட்டும்தான் உலகம் ஃபுல்லாக பரவி இருக்குது. ஞான மார்க்கத்தை யாரும் தேடுறதில்ல. இந்த சரியை கிரியை பண்ணுறப்போ இது எதுக்கு கும்பிட்றாங்க, என்ன வழிபாடு இது அப்படின்னு சொல்லிட்டு கணபதி வழிபாடு என்பது, மூல கணபதி வழிபாடு என்பது மூலாதாரத்தை வணங்குவதற்கு வழிபாடு சரியை கிரியை வச்சுருக்காங்க. அந்த மூலாதாரத்தை இயக்கினால், மூலாதாரம் என்கின்ற சக்கரத்தை இயக்கினால் இறைவனை நோக்கி பல சக்கரங்களை தாண்டி சகஸ்கார துரியாதீதம் சென்று இறைவனை நோக்குவதற்கு தான் முதற்கடவுள் அப்படின்னு சொல்லிட்டு இந்த விநாயகரை வணங்குவதற்கு தத்துவ விநாயகராக வச்சுருக்காங்க, வீர கணபதியாக வச்சுருக்காங்க, மூல கணபதியாக வச்சுருக்காங்க. இப்படி பல பெயர் பட்டங்களை வைத்து ஞானத்தை உள்நோக்கி அதில் மறைச்சி வச்சுருக்காங்க. அதுக்கு ஒரு அற்புதமான பாட்டே இருக்குது. இந்த மூலமாம் குலத்திலே முளைத்தெழுந்த கோரையை காலமே எழுந்திருந்து நாலு கட்டு அரிப்பீரில் பாலனாகி வாழலாம், பரபிரம்மம் ஆகலாம், ஆளனுண்ட கண்டர் பாதம் அம்மை பாதம் உண்மையேன்னு சொல்லிட்டு இந்த அற்புதமான இந்த விநாயகர் வழிபாட்டில் இப்படி ஒரு சூழ்ச்சி கடவுளை நோக்குவதற்கு மூலாதாரத்தை முதலில் இயக்கினால்தான் அது அனைத்து சக்கரங்களையும் தாண்டி இறைவனை ஈசனை நோக்குவதற்கு நம்மளுக்கு பயன்படும் விதமாக இந்த மூல கணபதி மூலாதாரமாக விளங்கக்கூடிய கணபதி முதற் கடவுளாக வணங்கக்கூடிய அனைத்து மக்களும் சொல்லக்கூடிய வார்த்தைகள் தான் இந்த கணபதி வழிபாடு. பெரிய விஷயம். முதல்ல ஆதாரத்தை இயக்கினா தான் மீதி ஆதாரங்கள்லாம் மேல் எழும்பி மேல் சென்று வெட்ட வெளியில் செல்லக்கூடிய இந்த உயிர் உடல் மனம் மூன்றும் அமைதியாக்கி ஆழ்நிலைக்கு சென்று இறைவனை நோக்குவதற்கு தான் இப்படி ஒரு வழிபாடெல்லாம் லேசாக வச்சில்ல. இந்த இந்து மத வழிபாடே ஸ்பெஷல். அதில் முக்கியமான வழிபாடு இந்த ராஜகணபதி, வீர கணபதி, விக்ன கணபதி, மூல கணபதி. மூளை மூளைக்கு வச்சுட்டு கணபதி கும்பிட்றது பயன் கிடையாது. அதை உற்று நோக்குங்க, எதை இயக்கினா எங்கே போய் சேரும் அப்படின்னு சொல்லிட்டு அது மாதிரி அந்த ஆறுமுக வழிபாடு, அதுலேயும் ஞான தத்துவம் நிறைய இருக்குது. தமிழ் வழிபாடுனாவே இறைவனை நோக்கும் அற்புதமான தத்துவ வழிபாடு தான். இப்படி ஒரு அற்புதமான இந்த விநாயகர் சதுர்த்தி வாழ்த்துக்களை தெரிவித்துக்கொண்டு உலக மக்களெல்லாம் ஆரோக்கியமாகவும் ஐஸ்வர்யமாகவும் சிறப்பாகவும் அமைதியாகவும் வாழ உங்கள் ஆற்காடு Mooligai Vaithiyar Brahmasri Sivayogi Sivabalaji சுவாமிகளின் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக்கொண்டு ஜெய் கணபதி, வீர கணபதி, ராஜகணபதி, சிவாய நம.